சட்டவிரோதமாக ஒரு தொகை கடற்சிப்பிகளை வெளிநாட்டிற்கு கடத்துவதற்கு முற்பட்ட சீன பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சட்டவிரோதமாக ஒரு தொகை கடற்சிப்பிகளை வெளிநாட்டிற்கு கடத்துவதற்கு முற்பட்ட சீன பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஆறு கிலோகிராம் கடற்சிப்பிகளுடன் நேற்றிரவு பத்து முப்பது அளவின் சந்தேக நபரை கைது செய்ததாக சுங்கப்பணிப்பாளர் லெஸ்லி காமினி குறிப்பிட்டார். விமான நிலைய சுங்க உயிர் பல்வகைமைத்துவ பிரிவு உத்தியோகத்தர்களால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். மிகவும் கிடைத்தற்கரிய விசேட இனத்தைச் சேர்ந்த இந்த கடற்சிப்பிகள் சுமார் இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியானவை என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதாக சுங்கப்பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை சட்டவிரோதமாக மான் கொம்புகளை வெளிநாட்டுக்கு கொண்டு செல்ல முற்பட்ட இரண்டு அமெரிக்க பிரஜைகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரான்ஸ் நோக்கி புறப்படுவதற்கு தயாராகவிருந்த நிலையில் இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று நள்ளிரவு கைது செய்யப்பட்டதாக சுங்கப் பணிப்பாளர் தெரிவித்தார். சந்தேக நபர்கள் பனிரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.